ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரவு பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பண்ணுகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டால் நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் இறை பொறுப்பு ஏம்பல் என்ற தலைப்பில் ஆறாவது பாடலில் வண்ணம் வேறெனினும் வடிவு வேறெனினும் மன்னிய உண்மை ஒன்றே, எண்ணியதல்லால் சச்சிதானந்த இறையும் வேறு எண்ணியது உண்டோ? அண்ணல் நின் பாதம் அறிய நான் அறியேன், துயர் இனி சிறிதும் இங்கு ஆற்றேன், நாயகா எனது மயக்கலாம் தவிர்த்து நன்றருள் புரிவது உன் கடனே இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். பெருமான் ஓதாது உணர்ந்தவர், எல்லாம் அறிந்தும் ஒன்றும் அறியாதது போல் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள பாடிய பாமாலையாகும். நன்றருள் புரிவது உன் கடனே. இல்லாமல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய இறைவன் தன்னுடைய பூரண அருளை பெற ஜிவகாருண்ய ஒழுக்கம் உரைநடை பகுதி முதற்பாகம் பத்தொன்பதாம் பத்தியில் ஜிவகாருண்ய ஒழுக்கமில்லாமல் ஞானம், யோகம், தவம், விரதம், ஜபம், தியானம் முதலியவைகள் செய்கின்றவர்கள் கடவுள் அருளுக்கு சிறிதும் பாத்திரமாகார்கள். அவர்களை ஆன்ம விளக்கம் உள்ளவர்களாகவும் நினைக்கப்படாது. ஜிவகாருண்யம் இல்லாது செய்யப்படுகின்ற செய்களெல்லாம் பிரயோஜனமில்லாத மாயஜால செய்கைகளே ஆகும் என்று அறிய வேண்டும் எனவும், அருளை எவ்வாறு பெற வேண்டுமென ஜிவகாருண்ய ஒழுக்கம் உரைநடை பகுதி முதற் பகுதியில் பத்தி ஒன்னிலிருந்து பதினொன்று வரை கேள்வி பதிலாக கூறி நாம் விளங்க நம் குரு விளக்கம் செய்கின்றார். மேலும் மனுமுறை கண்ட வாசகத்தில் பசித்தோர் முகம் பாராது இருந்தேனோ, தருமம் பாராது தண்டம் செய்தேனோ, இறப்போர்க்கு பிச்சை இல்லை என்றேனோ என்கின்றார். இச்செயல் யாவும் செய்யாது விட்டால் பாவம் என்கின்றார். பெருமான் சிறுநெறி செல்லாது பெருநெறி பற்றி எனைத்தும் துன்பில்லாத இயலாகிய தயவு நெறி பற்றி நாம் ஜீவ தயவு தினசரி பலகாலம் புரிந்து நாம் செய்த புண்ணிய செயலால் நமக்கு ஆற்றல் கூடி எண்ணிய அனைத்தும் பெற வேண்டும். அருக்கன் நோக்கம் கொண்டு பார்த்து ஜீவதயவன் செய்ய வேண்டும். அப்படி நீ பார்க்கவில்லையா, இறைவன் உன்னை பார்க்க மாட்டான் என்கின்றார். பாராரை பாராதானை என்கின்றார். கொலைபுலை தள்ளாரை தழுவானை, தழ் தழுவி அணைய கொல்லாமை குறித்திடாரை அணையானை என்கின்றார். ஆக தினசரி ஜிவகாருண்யம் செய்ய செய்ய இறை அணுக அனுபவம் பெற்று அவரவரின் உயிர் உணர்வு ஆன்ம உணர்வாகும். வண்ணம் வேறெனினும் வடிவு வேறெனினும் மன்னிய உண்மை ஒன்றே. அருள்விளக்கமாலை ஒம்போதாம் பாடல் பத்தாம் பாடல் விளக்கி தனக்கு இறை அக அனுபவமான பின் அனுபவமாலையில் எண்பத்தெட்டாம் பாடலில் பெரிய பேரருளுடையவர் அம்பலத்தே நடிக்கும் பெரும் தலைகை என் கணவர் திருப்பேர் புகழ் என்கின்றாய். அருகர் புத்தர் ஆதி என்பேன், அயன் என்பேன், நாராயணன் என்பேன், அரண் என்பேன், ஆதி சிவன் என்பேன், பரமம் என்பேன், பிரம்மம் என்பேன், பரபிரம்மம் என்பேன், துருவு சுத்த பிரம்மம் என்பேன், துரிய நிறை என்பேன், சுத்த சிவம் என்பேன். இவையாவும் சித்து விளையாட்டு இணை கூறி எண்பத்தொன்பதாம் பாடலில் எப்பொருளும் எவ்வுயிர்க்கும் உள்ளகத்தும் புறத்தும் இயலுண்மை அறின்ப வடிவாகி நடிக்கும் மெய்ப்பொருளாம் சிவம் ஒன்றே என்று அறிந்தேன் என்று அறிந்தவர் அருள்விளக்கமாலை எண்பத்தாறாம் பாடலில் எவ்விடத்தும் எவ்வுயிர்க்கும் இளங்கும் சிவம் ஒன்றே, என்னான என் மகனே இரண்டில்லை ஆங்கே, செவ்விடத்தை அருளோடு சேர்த்து இரண்டென கண்டறினி திகைப்படையில் என்று எனக்கு செப்பிய குருவே என்கின்றார். ஆக தினசரி ஜீவதயவு புரிஞ்சு எண்பத்தேழாம் பாடலில் கூறியபடி செயலனைத்தும் அருளொளியால் நாம் காண முற்படும் போது எல்லாம் செயல்கூடும். எண்ணியதல்லால் சச்சிதானந்தத்து இறையும் வேறு எண்ணியது உண்டோ? இயற்கை உண்மை வடிவானவர் சத்து சிகரம். அவர் இயற்கை இன்ப வடிவாக அவர் இன்பம் வழங்க தயாராக உள்ளார். ஆனால் நாம் இயற்கையே உண்மையாய் இயற்கை இன்பமாம் அயர்பிலாய்து உள்ள அந்த இறைவனுடைய பூரண அருளை பெற இயற்கை விளக்கம் என்பதை நாம் தான் பெற்றாக வேண்டும். சித்து என்பது ஆற்றல், பவர், விளக்கம். பசித்த இலையின் பசியால் பசித்த இலைகள் பசியால் அவர் ஆன்ம விளக்கமின்றி ஜீவ விளக்கம் குறைந்து கருவி கரணம் தளர்ந்து உடல் சோர்வடைந்து அப்படியே சரிந்து உட்காரும்போது நீ உண்டி கொடுத்து உயிரை காப்பாற்றி நீ அவரை ஆன்ம விளக்கம் செய்து ஜீவ விளக்கம் செய்து கருவிகரணங்களாம் தலைக்கச் செய்ததால் இறைவனின் உபகார சக்தி உனக்கு ஆன்ம விளக்கம் பெற ஆற்றலை வழங்குகிறது. இப்படி இந்த ஆற்றல் பெறாம சத்தும் தெரியாது, இன்பமும் தெரியாது. ஜீவதயவால் ஆற்றல் பெற்ற சச்சிதானந்தத்து இறைவர் யார், அவர் எங்கே எப்படி உள்ளார் என்கின்ற இறை அக அனுபவம் அவரவர் ஜிவகாருண்யம் நின்று செய்யும் பொழுது அவரவர் உணர்வது. அண்ணல் நின் பாதமறிய நானறியேன் துயர் இனி சிறிது மிங்காற்றேன். முப்பது பிரியேன் என்கின்ற தலைப்பில் மூணாவது பாடலில் படமுடியாது இனி துயரம் படமுடியாத அரசே, பட்டதெல்லாம் போதும் இந்த பயம் தீர்த்து இப்பொழுதே என் உடல் உயிர் ஆதியெல்லாம் நீ எடுத்துக்கொண்டு உன் உடல் உயிர் ஆதியெல்லாம் உவந்தனக்கு அளிப்பாய் என்கின்றார். நாயகா எனது மயக்கலாம் தவிர்த்து. நாயகா எங்கே உள்ளார்? புறம் வடலூர் சிற்றம்பலம், அகம் சிற்றம்பலமாகிய நமது புருவ மத்தியுள். அவரை காண ஆண்டவரிடத்து மட்டும் அன்பும் உயிர்பால் தயவும் மட்டுமே கொண்டு செயல்பட செயல்பட என் கண்ணுள்ள மணி எது, அந்த கண்ணின் உள்ள மாணிக்கமணி எது, அது எப்படி குருமணி ஆகிறது, எது உயிர் உணர்வு? இந்த உயிர் உணர்வு ஜீவதயவு பெற்று அருளே உணர்வாக நின்று இறை அக அனுபவம் நாம் உள் உணர எதெதெல்லாம் நம்மை மயக்கி மேலேற விடாமல் செய்கிறது என்கின்ற உண்மை நமக்கு பட்ட பகல் போல் தெளிவாக புரியும். இது யாவும் ஜீவதயவால் அவரவர் செய்து பெறுகின்ற இறை அக அனுபவம். அதனால்தான் தெளிவாக பெருமான் உன்னை பார், உன்னுள்ளே என்னை பார், என்னை பார்க்க வேண்டுமானால் உன்னுள்ளே என்னை பார் என தெளிவாக கூறுகிறார். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.